வணக்கம். உங்களை Tamil News Gateway சேனலுக்கு வரவேற்கிறோம். அமெரிக்காவில் H-1B விசாவுக்கான விதிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இதனுடன் அந்த விசாவுக்கான கட்டணமும் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இருப்பினும் கட்டணம் எவ்வளவு உயர்ந்தாலும் கூட H-1B விசாவின் தேவை குறையாது என்று மெட்டாவியூ ஏஐ நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஷாரியார் தாஜ்பாக்ஷ் தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு ஒரு முறை $1,00,000 கட்டணம் விதித்தாலும் அதை செலுத்த நிறுவனங்கள் தயாராகவே இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றதற்கு பிறகு வெளிநாட்டினருக்கு எதிரான நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் மட்டுமின்றி சட்டப்பூர்வமாக நுழைந்தவர்களுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன. குறிப்பாக H-1B விசாவுக்கான விதிகள் மேலும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன் H-1B visa கட்டணம் 3000 முதல் $5000 வரை இருந்த நிலையில் தற்போது அது $1,00,000 உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் H-1B visa விண்ணப்பங்கள் குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த கருத்தை மறுக்கும் வகையில் ஷாரியார் தாஜ்பாக்ஷ் கருத்து தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு $1,00,000 அல்ல, தினசரி $1,00,000 கேட்டாலும் கூட H-1B visa எண்ணிக்கை குறையாது என்று அவர் நகைச்சுவையாக குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறுகையில், திறமையான ஊழியர்கள் கிடைப்பதே இப்போது மிகப்பெரிய சவால். அதற்காக எவ்வளவு கட்டணம் கேட்டாலும் நிறுவனங்கள் அதை செலுத்த தயாராகவே இருக்கும். ஏஐ வந்தாலும் கூட திறமையான மனித வளத்திற்கு மாற்று இல்லை. ஏஐ தானாகவே கோடிங் செய்யாது என்று விளக்கினார். உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப குழு இல்லாமல் பெரிய சாதனைகளை உருவாக்க முடியாது. இதற்கு ஷார்ட்கட் எதுவும் இல்லை, திறமைக்கு விலை இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். H-1B விசாவை பொறுத்தவரை அதில் அதிகளவில் பலன் பெறுவது இந்தியர்களே. மொத்த H-1B விசாக்களில் சுமார் 70% இந்தியர்களுக்கே வழங்கப்படுகிறது. கட்டண உயர்வால் சிக்கல்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் திறமையான ஊழியர்களுக்கான தேவை காரணமாக H-1B visa விண்ணப்பங்கள் பெரிய அளவில் குறையாது என்பதே தற்போதைய நிலைமை. இதுவே இந்த நேரத்தின் முக்கிய செய்தி. நன்றி. Tamil News Gateway. இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.